Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல மணக்க மணக்க டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான காரசாரமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இன்றைக்கி நம்ம காளான் வச்சு சைவ கொத்துக்கறி ரெசிபி எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். இது ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா போதும், பத்து சப்பாத்தி பத்து தோசை சாப்பிட்டாலும் பத்தாது, இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி நம்ம அசைவ சுவையில் சைவ கிரேவி ரெசிபி எப்படி செய்யறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் நல்லா சுடு தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை வடி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை எல்லாத்தையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சலை சேர்த்துக்கங்க. கூடவே பட்டை, கிராம்பு, அன்னாச்சி முக்கு எல்லாம் சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக கலர் மாறி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸில் பழுத்த தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. தக்காளி சீக்கிரம் நல்லா மசிய வதங்கி வரும். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி புதினா ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூம் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து வதக்கிக்கங்க. உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும், அதிக டைம் எடுக்காது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். காளானில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இதை நம்ம இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சம் தண்ணீரும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட தே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம தக்காளி வதக்க பார்த்து ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி மசாலா நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கங்க.
நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் சேர்க்குறேங்க. மஷ்ரூம்லேயே அதிக அளவில் தண்ணி பிரிஞ்சு வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க, அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா போதும், சப்பாத்தி, பரோட்டா, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து தோசை மேலே அப்படியே பரவலாக பரப்பிட்டு அப்படியே மூடி வைங்க. மூடி ஒரு சைடு வெந்ததும் அப்படியே மடித்து விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே கறி தோசை சாப்பிட்ற சுவையில் அருமையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி மடித்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு கறி தோசை ரெடி ஆகிடுது. இதே நீங்கள் சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் பட்டர் சேர்த்து நீங்கள் பரிமாறினீங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த காளான் கொத்துக்கறி ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், எவ்வளவு செஞ்சாலும் வானலோட காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக அருமையாக இருக்குங்க. இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.